ஏய் சந்தியா, சந்தியா, ஏய் நீ ஒரு நிமிஷம் வண்டி பிடி. சந்தியா, சந்தியா நில்லு. என்ன சந்தியா இப்படி கூப்பிட கூப்பிட நிக்காம போற? என் உடம்புக்கு எப்படி மூச்சு வாங்குது பாரு. உன் உடம்புக்கு ஓட்ட பந்தயத்துல கலந்துக்கிட்டு பிடி உஷா சாதனையை முறியடிக்கலாம். என் உடம்புக்கு என்னால நடக்கவே முடியாது. என்னை போய் இப்படி ஓட வச்சிட்டியே, இது உனக்கே நல்லா இருக்கா?
இப்ப யார் என் பின்னாடி உன்னை ஓடி வர சொன்னது? எதுக்கு ஓடி வர? இப்போ உனக்கு என்ன வேணும்?
நீ தான் எனக்கு வேணும் சந்தியா. என் கூட குடும்பம் நடத்த வா சந்தியா.
நீ எல்லாம் ஒரு மனுஷனா? உன் கூடலாம் யாருடா குடும்பம் நடத்துவா? நீ எல்லாம் வாழறதுக்கே தகுதி இல்லாதவன்டா. என்கிட்ட நல்லவன் வேஷம் போட்ட நரிடா நீ.
சந்தியா, நரிமுகத்துல முழிச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க. நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா தினமும் என் முகத்திலேயே முழிக்கலாம். அப்புறம் உன்னோட வாழ்க்கை பிரகாசமா இருக்கும்.
நீ குள்ள நரி, நல்ல நரி கிடையாது. உன் முகத்துல முழிச்சா கெடுதல் தான் நடக்கும். இப்போ உனக்கு என்னடா வேணும்?
நீ தான் வேணும் சந்தியா.
என்ன என்ன எங்க அப்பா கடையில விக்கிற பொருள்னு நினைச்சியா நீ கேட்ட உடனே தூக்கி குடுக்கறதுக்கு? நீ மனுஷனே இல்லடா,
அப்ப என்ன மிருகங்கிறியா?
அதை விட கேவலமான ஜந்துடா நீ. நீ
நீ என்ன என்ன வேணா சொல்லிக்கோ, எப்படி வேணாலும் கேவலப்படுத்திக்கோ, அதெல்லாம் நான் கண்டுக்கவே மாட்டேன். ஏன்னா நீ எனக்கு வேணும்.
ஏண்டா உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? என்னால உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது முடியாது. உன்னை எப்பவுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நான் போகிறதுக்கு வழியை விட விலகி போ.
உனக்கு வழி விட்டு விலகி போக சொல்லு, நான் விலகிடுறேன். ஆனா உன் வாழ்க்கையை விட்டு மட்டும் விலகி போன்னு சொல்லாத சந்தியா. என்னால முடியாது சந்தியா. இனிமே உங்க அப்பா கிட்ட, சாரி என் மாமா கிட்ட நான் கோவமே பட மாட்டேன். பிளீஸ் சந்தியா, என்னை மன்னிச்சு மறுபடியும் ஏத்துக்கோ சந்தியா. நான் திருந்திட்டேன்.
டேய், நீ திருந்துட்டியா? நீ எல்லாம் திருந்தாத ஜென்மம்டா. உன்னெல்லாம் யாராலையும் திருத்த முடியாது. அப்புறம் உன்னை எப்போ நான் மனசார ஏத்துக்கிட்டேன் தூக்கி போடுறதுக்கு? நீ என் மனசுலயே இல்ல இல்ல என் நினைப்புலயும் இல்ல.
விளையாடாத சந்தியா, இது நம்மளோட வாழ்க்கை பிரச்சனை. நான் மறுபடியும் சொல்றேன், ஏன் உன் காலில் விழுந்து கூட நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
ஏய்
என்ன மன்னிச்சிரு சந்தியா, என்ன மன்னிச்சிரு, மன்னிச்சிரு சந்தியா. சந்தியா சந்தியா சந்தியா, உங்க அப்பா அடிச்ச தப்பு தான் சந்தியா. என்ன மன்னிச்சிரு சந்தியா, பிளீஸ் சந்தியா, என்னை ஏத்துக்க சந்தியா.
பாத்தியா பாத்தியா, உன் புத்திய காமிச்சிட்ட. எப்படி பேசுற நீ? நீலாம் சட்டைய மாத்துற மாதிரி பொண்ணுங்களை மாத்துறவன். உனக்கெல்லாம் ஒரு பொண்ணு பத்தாது. நான் ஒரு முட்டாள். நீ எப்படி போனா எனக்கு என்ன? நீ ஒரு பொண்ணோட இரு, இல்ல பல பொண்ணுங்களோட இரு. இதோ பாரு அருண், இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இதே மாதிரி என் பின்னாடி வந்து நீ பேசிட்டு இருந்த நான் உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன். ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
சந்தியா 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 சந்தியா,
ஏ அருண், அருண், ஏ அருண், ஏன்டா நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிற? நான் தான் சந்தியாவை கன்வின்ஸ் பண்றேன்னு சொன்னேன்ல, அவசரப்பட்டு வந்த, இப்ப என்ன ஆச்சு?
எனக்கு சந்தியா வேணும்.
டேய் டேய் அருண், ஏ அருண் நில்லுடா.
ச்சே, சதீஷ் கமலாம்மாவோட பையன்னு நமக்கு முன்னாலேயே தெரியாம போச்சே. கமலாம்மா சதீஷுக்காக சந்தியாவை பொண்ணு கேட்டப்போ இப்போதைக்கு ஐடியா இல்லைன்னு சொல்லிட்டோமே.
சந்தியாவ என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சந்தியாவை பார்த்த உடனே நான் முடிவு பண்ணிட்டேன். சந்தியா எனக்கு மருமகளா வந்தா என் வீட்டுக்கு மகாலட்சுமியே வந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு என் பையனுக்கு உங்க பொண்ணை கொடுக்க சம்மதமா?
ஆனா ஆனா ஏதோ காரணத்தால அருண் சந்தியா கல்யாண பேச்சு வெறும் பேச்சோட நின்னு போச்சு. சந்தியா இப்ப இருக்கிற மனநிலையில கல்யாண பேச்சை எடுக்காதீங்கப்பான்னு சொல்லிட்டா. என் ரெண்டாவது பொண்ணு திவ்யா இறந்துட்டா. அதுக்குள்ள எப்படிமா வீட்டுல நல்ல காரியம் பத்தி பேசுறது? கமலாம்மா நாம அன்னைக்கு சொன்னதை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்கல்ல. சந்தியாவை பத்தி அந்த அம்மா என்ன நினைச்சிருப்பாங்க? நம்மளை பத்தி தான் என்ன நினைச்சிருப்பாங்க? நாம ஏன் அன்னைக்கு அந்த மாதிரி நடந்துக்கிட்டோம்? நினைச்சாலே ரொம்ப வேதனையா ரொம்ப வேதனையா இருக்கே.
ஆனால் நாம் அன்னைக்கு அப்படி நடந்துக்கிட்டதை எதையுமே அவங்க மனசில் வச்சுக்காம அந்த அம்மாவோட புள்ள சதீஷ் நம்ம குடும்பத்துக்கு அவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு. என் கண்ணு சந்தியாவை சதீஷ் போலீஸுக்கிட்ட இருந்து காப்பாத்துனதுக்கே நானும் என் பொண்ணும் அவருக்கு வாழ்நாள் முழுக்க நன்றி கடன் பட்டிருக்கோம். கண்டிப்பா இந்த ஜென்மம் பத்தாது. நாம் அந்த தம்பிக்கு ஏதாவது கைமாறு செய்யணும்னா நம்ம சந்தியாவை அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் நல்லது. சந்தியாவை சதீஷ் வாழ்க்கை முழுக்க நல்லா பார்த்துப்பாரு. கமலாமாவும் சந்தியாவை தான் மகளை போல பார்த்துப்பாங்க. நாம சந்தியாவை பத்தி எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா இருக்கலாம். இப்பவே சதீஷோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சதீஷுக்கும் சந்தியாவுக்கும் கல்யாண விஷயத்தை பத்தி பேசிடுவோம்.
ஹலோ,
வணக்கம்மா, நான் சந்தியாவோட அப்பா முருகன் பேசுறேன். நல்லா இருக்கீங்களா? உங்க பையன் சதீஷ் நல்லா இருக்காரா?
நானும் என் பையனும் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சந்தியா எப்படி இருக்கா?
ஆண்டவன் புண்ணியத்துல நானும் என் பொண்ணும் நல்லா இருக்கம்மா.
நல்லா இருக்கணும். ஏன்னா ஆண்டவன் யார் குடும்பத்துக்கும் கொடுக்காத சோதனைய உங்க குடும்பத்துக்கு கொடுத்துட்டான். நீங்க அந்த துயரத்துல இருந்து மீண்டு வந்துட்டீங்களா? நான் ஒருத்தி உங்ககிட்ட எதை பத்தி பேசக்கூடாதோ அத பத்தியே பேசிட்டு இருக்கேன்.
பரவாயில்லம்மா, நீங்க என்ன வேணும்னா பேசுறீங்க. அது மட்டும் இல்லைம்மா, நாங்கள் திவ்யா இறந்த சோகத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் ரிலீவ் ஆகிக்கிட்டு இருக்கோம்மா.